இறைவன் எதிர்பார்ப்பதெல்லாம் இயல்பான வாழ்க்கை வாழ்ந்தாலே போதுமான வாழ்க்கை. நீங்களும் வாழுங்கள், பிறரையும் வாழ விடுங்கள். இந்த பூமியில் யாரும் எதையும் கொண்டு போவதில்லை. தினம் தினம் அத்தியாவசிய பொருளுக்கு மட்டுமே நாம் வாழ்கிறோம் என்று எதையும் நாம் கொண்டு போவதில்லை. யாரையும் அழித்து வாழ்ந்து விடாதீர்கள். எல்லோரையும் அனுசரித்து வாழுங்கள். உனக்குள் வாழும் நல்ல குணங்களை கடவுள் கடவுளை நேசியுங்கள், வேண்டாம் என்று சொல்லவில்லை. நம்மளையே நாம் மறந்து கடவுளை வணங்கினால் பல கவலைகளை மறந்து வாழ ஒரு வழிதான் இறைவன் நமக்கு கொடுத்திருக்கிறார். எப்பொழுதும் மகிழ்ச்சியாக வாழ முயற்சி செய்யுங்கள். பிறரையும் மகிழ்ச்சியாக வைத்திருக்க பாருங்கள். உனது எண்ணம் சிந்தனையும் பிறரை நல்ல விதமாக வைத்திருப்ப.